சிறுவர் கதைகள். சீலனின் தந்திரம். வைரபுரி என்ற நாட்டில் பல கோடிகளுக்கு அதிபனான சீலன் என்பவன் வாழ்ந்து வந்தான். அவன் தயாளகுணம் கொண்டவன். அந்நாட்டு மன்னன் பர்வதனின் ஆருயிர் நண்பன். பொக்கிஷத்தில் பணக்குறைவு ஏற்பட்ட போதெல்லாம் மன்னனுக்கு தேவைப்பட்ட பணத்தைக் கொடுத்து பிறகு வாங்கிக் கொள்வான் சீலன். அப்படி கிடைத்த வட்டிப் பணத்தை ஏழை எளியவர்களுக்குக் கொடுத்து உதவி வந்தான் சீலன். ஓவியக் கலையில் கை தேர்ந்தவன் சீலன். மற்ற கலைகளிலும் அவனுக்கு மிகுந்த ஆர்வமுண்டு. அழகான சிற்பங்கள், வண்ண ஓவியங்கள், வேலைப்பாடுடன் கூடிய கைவினைப் பொருள்கள் என்றால் என்ன விலை கொடுத்தாவது வாங்கிவிடுவான். ஆனால் அப்படி வாங்கும் பொருள்களை யார் கேட்டாலும் கொடுக்கவும் மாட்டான். மன்னன் பர்வதனுக்கு சீலனின் இந்த பிடிவாத குணம் ஒன்றுதான் பிடிக்காமல் இருந்தது. அதனால் சீலனிடமிருந்த அழகிய பொருட்களில் ஒன்றை கூட பெற முடியாமல் போனது. ஒருநாள் சீலனைக் காண வாலிபன் ஒருவன் வந்தான். கிழிந்த ஆடைகளை அணிந்து தாடி வளர்த்துக் கொண்டிருந்த போதிலும் அவன் உயர்குடியில் பிறந்தவன் என்று சீலனுக்கு தெரிந்துவிட்டது. அவன் அந்த இளைஞனை வரவேற்று உட்காரும்படி சொன்னான். ஐயா, என்னை இந்த கோலத்தில் கண்டவர்கள் எல்லாரும் விரட்டினார்களே ஒழிய என்னை உட்கார் என்று இதுவரை யாரும் சொல்லியதில்லை. மிக்க நன்றி. நீங்கள் கலை அம்சம் கொண்ட பொருட்களை விலைக்கு வாங்கிக் கொள்வதாக கேள்விப்பட்டேன். என் பெயர் சக்தி. என் முன்னோர்கள் ஜமீன்தாரர்கள். எங்களுக்கு சொந்தமான அபூர்வ ஓவியம் ஒன்றை தங்களுக்கு விற்க எடுத்து வந்துள்ளேன் என கூறி தான் கொண்டு வந்த ஓவியத்தை அவனிடம் காட்டினான். அந்த ஓவியத்தைக் கண்டு சீலன் பிரமித்தான். ஒரு தாய் குழந்தையை எடுத்துக் கொஞ்சுவது போன்ற படம் அது. குழந்தை தன் பொக்கை வாயை விரித்து சிரிப்பது மிக அழகாக தீட்டப்பட்டிருந்தது. வண்ணங்கள் கண்களுக்கு குளிர்ச்சி தரும் விதமாக தீட்டப்பட்டிருந்தன. இது கற்பனையில் தோன்றிய படமாக இல்லை, நேரில் நடப்பதை பார்த்து இதனை வரைந்திருக்கிறார் ஓவியர். என்ன, நான் சொல்வது சரிதானே என்று கேட்டான். நீங்கள் நினைத்தது சரியே. அந்த ஓவியத்தில் உள்ள பெண்மணி என் தாய், அந்த குழந்தை நானே. இதனை வரைந்த ஓவியனுக்கு என் தந்தை 100 ஏக்கர் நிலம் பரிசாக அளித்தார். ஆனால் இப்போதோ நான் அந்த ஓவியத்தை விற்று பிழைக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறேன் என்றான். இந்த ஓவியத்திற்கு என்ன விலை வேண்டுமானாலும் கொடுக்கிறேன், நீயே இதன் விலையைச் சொல் என்றான் சீலன். எனக்கு இதற்காக 100 பவுன்கள் கொடுத்தால் போதும், அதைக் கொண்டு நான் முன்னுக்கு வந்துவிடுவேன் என்றான். இவ்வளவு குறைவாக கேட்கிறாயே என்று கேட்டார் சீலன்.
அதற்கு மேல் நான் கேட்க மாட்டேன் என்றான் சக்தி. 100 பவுன்களைக் கொடுத்து அனுப்பினான் சீலன். அன்று மாலை சீலன் தான் வாங்கிய ஓவியத்தை மன்னனிடம் காட்டினான். ஆகா, எவ்வளவு அழகாக இருக்கிறது! இதை எனக்கு கொடுத்துவிடு என்றான் மன்னன். நான் தான் இந்த மாதிரி பொருள்களை யாருக்கும் கொடுக்க மாட்டேன் என்பது உங்களுக்கு தெரியுமே, நீங்கள் கேட்டும் பயனில்லை என்று கூறிவிட்டான். சில வருடங்கள் சென்றன. ஒருநாள் சீலன் மன்னனுடன் பேசிக் கொண்டிருக்கையில் அங்கு வந்தான் சக்தி. அவனை அன்புடன் வரவேற்று மன்னனுக்கும் அறிமுகம் செய்து வைத்தான் சீலன். நீ எப்படி இருக்கிறாய் என்று விசாரித்தான் சீலன். ஐயா, நீங்கள் கொடுத்த 100 பவுன்களைக் கொண்டு வியாபாரம் செய்யத் தொடங்கி இப்போது உயர்நிலையில் இருக்கிறேன். உங்களிடம் ஒரு உதவியை நாடியே இப்போது வந்திருக்கிறேன் என்றான். என்ன வேண்டும் என்றான் சீலன். நான் அந்த ஓவியத்தை தங்களுக்கு விற்ற நாளிலிருந்து எனக்கு மன நிம்மதியே இல்லை. தயவு செய்து அதை நீங்கள் எனக்கு திருப்பிக் கொடுத்து விடுங்கள். அதற்காக நீங்கள் என்ன கேட்டாலும் நான் கொடுக்கிறேன். சக்தியின் மனநிலை அவனுக்கு புரிந்தது. ஆனால் மன்னனோ தான் கேட்டும் அந்த ஓவியத்தை கொடுக்க முடியாது என்று கூறிய சீலன் என்ன செய்யப் போகிறான் என்று கூர்ந்து கவனிக்கலானான். நான் ஒருமுறை ஒரு பொருளை வாங்கிவிட்டால் அதை யாருக்கும் கொடுக்க மாட்டேன். இது என் கொள்கை என்றான். என் தாய் மீது வைத்துள்ள பாசத்தால் தான் அந்த ஓவியத்தை கொடுக்கும்படி கேட்கிறேன். எனக்காக உங்கள் கொள்கையை கொஞ்சம் தளர்த்துங்கள் என்று வேண்டினான். அவனுக்கு எப்படி உதவலாம் என யோசித்த சீலன், சக்தி, நீ உன் தாய் மீது எவ்வளவு அன்பு கொண்டிருக்கிறாய் என்பது தெரிகிறது. அதனால் உனக்கு ஒரு வாய்ப்பு அளிக்கிறேன். நான் ஓவியக்கலையில் ஓரளவு பயிற்சி பெற்றவன் என்பது உனக்கும் மற்றவர்களுக்கும் தெரியும். அதனால் நீ கொடுத்த ஓவியம் போலவே நான் மற்றொரு ஓவியம் தீட்டுகிறேன். இதற்கு ஒரு வார காலம் பிடிக்கும். 2 ஓவியங்களில் எது முதலாவது வரையப்பட்டது என்று கண்டுபிடித்து உன் ஓவியத்தை எடுத்துச் செல். இந்த பரீட்சைக்கு நம் மன்னரே நடுவர் என்றான் சக்தி. அதற்கு சம்மதித்தான். சீலன் ஒரு வார காலத்தில் சக்தி கொடுத்த ஓவியம் போல மற்றொரு ஓவியத்தை வரைந்து விட்டான். இரு ஓவியங்களையும் அவன் குறித்த நாளன்று மன்னன் முன் கொண்டு போய் வைத்தான். அதே நாளில் அங்கு வந்தான் சக்தி. அந்த இரு ஓவியங்களையும் பார்த்துவிட்டு தான் சீலனுக்கு விற்ற ஓவியம் எது என்று கண்டுபிடித்து காட்டினான். சக்தி, நீ வென்று விட்டாய். அதுதான் நீ எனக்கு விற்ற ஓவியம். அதனை நீ எடுத்துக்கொண்டு போகலாம் என்றான். மன்னனும் அந்த இரு ஓவியங்களையும் மாறி மாறி பார்த்துவிட்டு, இரண்டு ஓவியங்களும் ஒன்று போலதானே இருக்கின்றன, எப்படி ஓவியத்தை கண்டுபிடித்தாய் என்று கேட்டான்.
அரசே, சீலன் மிகச்சிறந்த ஓவியர் என்பதில் சந்தேகமில்லை. அவர் எவ்வளவு கூர்ந்து கவனித்து ஓவியம் தீட்டியிருக்கிறார் என்பதற்கு இந்த ஓவியத்தில் என் தாயாரின் மூக்குத்திக்கல் நீல நிறத்தில் உள்ளது. ஆனால் சீலன் தீட்டிய ஓவியத்தில் அது சிவப்பு நிறத்தில் உள்ளது. இந்த சிறு வித்தியாசத்தைக் கொண்டு என் ஓவியம் எது என்று கண்டு கொண்டேன். ஆனால் இந்த சிறிய தவறை கைதேர்ந்த ஓவியரான சீலன் எப்படி செய்தார் என்றுதான் எனக்கு புரியவில்லை என்று கூறி அவர்களை வணங்கிவிட்டு தன் ஓவியத்தை எடுத்துக்கொண்டு சென்றான். சீலா, நீ ஏன் தவறு செய்தாய் என்பது சக்திக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் எனக்கு தெரியும். தாய் மீது அன்பு கொண்டு சக்தி படத்தை கேட்டதும் உனக்கு அவன் மீது இரக்கம் வந்துவிட்டது. அதே சமயம் உடனே கொடுத்துவிட்டால் என்னுடைய கோபத்துக்கு ஆளாக நேரிடும் என்பதால் போட்டி வைப்பது போல வைத்து அதற்கு என்னையே நீதிபதியாக்கி வேண்டுமென்றே தவறு செய்வது போல செய்து சக்தியிடம் படத்தை கொடுத்து விட்டாய். உன்னுடைய திறமையை பாராட்டுகிறேன் என்றான். பிரச்சனை தீர்ந்ததை எண்ணி நிம்மதி பெருமூச்சு விட்டான் சீலன்.